வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இந்த அரசாங்கம் அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டிற்கு உடனடி தீர்வு வழங்க கோரி கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீடு செய்யும் ஆசிரியர்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று நுவரேலியா ஆவா எலிய மகளிர் உயர்நிலை பாடசாலை முன்பாக முன்னெடுக்கப்பட்டது.
ஆசிரியர்களை பாதையிலே இறக்கியிருப்பது இவ் அரசுக்கு கொடுக்கும் ஒரு எச்சரிக்கை என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் ஒரு நாட்டின் எதிர்கால சந்ததியை உருவாக்குகின்ற ஆசிரியர்கள் இவ்வாறு பாதையில் இறங்கி போராட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆசிரியர்களை இந்த அரசு தள்ளியிருக்கின்றது. நாட்டின் ஸ்திரமற்ற இந்த பொருளாதார கொள்கை காரணமாக ஆசிரியர்கள் மிகவும் ஒரு சிக்கலான பொருளாதார சுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அரசினால் வழங்கப்படுகின்ற எந்த ஒரு மானியமும் எம் ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. மேலதிக நேர கொடுப்பனவோ அல்லது மானிய முறையிலான இவ்வாறான உதவித் தொகைகளோ எம் ஆசிரியர்களுக்கு வந்து சேருவதில்லை. அரசு துறை சார்ந்த சில உயர் துறைகளுக்கு அரசு கட்டுப்பாடு என்று அவர்களுக்கு முழுமையான அவர்கள் தேவைகளையும் மேலதிக கொடுப்பனவு அவர்களுக்கான வரப்பிரசாதத்தை வழங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த ஆசிரியர் சமூகம் மாத்திரம் கண்டு கொள்ளப்படாத ஒரு சமூகமாக இருக்கின்றது. அது மாத்திரமன்றி எமது ஆசிரியர்களுக்கு கொடுப்பேன் என்று உறுதியளித்த கொடுக்க வேண்டிய அந்த சுபோதினி அறிக்கையின்படி 3(2) பகுதியிலே வழங்க வேண்டிய மிகுதி தொகையினை உடனே வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்காவிட்டால் இது ஒரு ஆரம்ப பணி, இப்பணி தொடரும். இது இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு ஒன்றாகவும் சவாலாக அமையும். எனவே இன்று ஒரு ஓஎல் மாணவர்களுடைய பேப்பர் மதிப்பீடு செய்கின்ற பொழுது அதனை விடுத்து அந்த பாதிப்பு ஏற்படாத வகையில் அவங்களுடைய உணவு இடைவெளியின் பொழுது இதை ஒரு அடையாள வேலை நிறுத்தமாக நாங்கள் இதனை கருதுகின்றோம். ஆனால் இதற்கு அரசு செவி சாய்க்காத விடத்து இது முழு நாள் ஒரு போராட்டமாக மாறும். எனவே அரசு எம் ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து எமக்காக வழங்க வேண்டிய 3/2 கொடுப்பனவை உடனடியாக வழங்க ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடற்தொழில் அமைப்பின் பிரதிநிதி ஆ. அன்னராசாவின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்றது.
கடற்பரப்பிலே பெரும் பகுதியிலே தேடுதலை மேற்கொண்டிருந்தார்கள். நேற்றைய தினமும் இலங்கை கடற்படையினரும் தேடுதலை மேற்கொண்டு அந்த மீனவர்களை கடலிலே காண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தற்பொழுது இன்று மாலை 4 மணி அளவிலே தமிழ்நாட்டிலே நாகப்பட்டினம் ஆற்காட்டு பகுதி மீனவர்கள் அந்த 2 மீனவர்களையும் கடலிலே ஆற்காட்டு துறைக்கு அருகிலே கடலிலே தத்தளித்துக் கொண்டிருந்த போது முதலிலே அந்த 2 மீனவர்களையும் மீட்டு ஆற்காட்டுத்துறைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த ஆற்காட்டுத்துறை நாட்டுப்படகு மீனவர்கள் அவர்களுடைய படகும் வெளியிணைப்பு இயந்திரமும் இந்த நிமிடம் வரை கடலிலே இருக்கின்றது. அதை மீட்பதற்கு மேலும் படகுகளை இந்தியாவின் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்ட ஆற்காட்டுத்துறை மீனவர்கள் அந்த படகையும் கரைக்கு கொண்டு வரும் முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த கடலிலே தத்தளித்துக் கொண்டிருந்த ஊர்காவற்றுறை அனலைதீவு பிரதேசத்தைச் சேர்ந்த 2 மீனவர்களையும் மீட்டு கரைக்கு கொண்டு சென்ற தமிழ்நாட்டு நாகப்பட்டினம் ஆற்காட்டுத்துறை மீனவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய பணிக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் அவர்களுடைய குடும்பம் அனலைதீவு பிரதேசம் கண்ணீரிலே நனைந்து கொண்டிருந்த வேளையிலே இந்த ஒரு செய்தியை அங்கே இருந்து ஆற்காட்டுத்துறை மீனவர்கள் அனலைதீவு மீனவர்களுக்கும் மீனவ அமைப்புகளுக்கும் தெரிவித்ததை நாங்கள் வரவேற்பதோடு அவர்களுடைய மனிதாபிமான பணிக்கு அனலைதீவு மக்கள் சார்பாகவும் வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த நாகப்பட்டினம் ஆற்காட்டு மீனவர்கள் தற்பொழுது அனலதீவிலே இருந்து கடற்றொழிலுக்கு சென்ற வேளையிலே சீரற்ற காலநிலையினால் சென்ற மைக்கேல் பெர்னாண்டோ, நாகலிங்கம் விஜயகுமார் ஆகிய 2 மீனவர்களையும் இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இந்திய துணை தூதர் அவர்களும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் நல்லெண்ண அடிப்படையிலே இந்த மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அவர்களுடைய படகு வெளியிணைப்பு இயந்திரத்தோடு எங்களுடைய யாழ்ப்பாணம் அனலைதீவு பகுதிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் அவர்களுடைய குடும்பம் சார்பாகவும் வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாகவும் இந்த மீனவர்கள் கடலிலே தொழிலுக்கு சென்ற போது சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தத்தினாலே அந்த பகுதிக்கு கரையொதுங்கி இருக்கிறார்கள். கரையொதுங்கி ஆற்காட்டுத்துறை மீனவர்கள் அவர்களை பத்திரமாக மீட்டு கரையிலே கொண்டு சேர்த்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய 2 குடும்பங்களும் மிக வறுமையிலே இருக்கின்றன, மிக ஏக்கத்தோடு இருக்கின்றனர். அந்த வகையிலே நல்லெண்ண அடிப்படையோடு மனிதாபிமானத்தோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவும் தமிழக முதலமைச்சரும் இந்த மீனவர்களை படகுகளையும் அனுப்பி வைக்குமாறு நாங்கள் அவர்களுடைய குடும்பம் சார்பாகவும் கடற்றொழிலாளர் சார்பாகவும் நாங்கள் பணிவான ஒரு வேண்டுகோளை விடுகின்றோம். இவர்கள் உண்மையான கடற்றொழிலாளர்கள், அன்றாடம் உழைத்து வாழும் ஒரு கடற்றொழிலாளர்கள், கடல் கடந்த தீவிலே வசிக்கின்றவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுடைய குடும்பங்கள் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கின்றார்கள். படகு இயந்திரத்தோடு அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் அனுப்பி வைப்பதற்கு நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவிப்பதாக அமையும் எதிர்காலத்திலே என்ற செய்தியோடு அதே போன்று இந்த ஆற்காட்டுத்துறை மீனவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போது கடந்த 2 நாட்களாக இந்த அனலைதீவு மீனவர்களை தேடும் பணியிலே அனலைதீவு கடற்றொழிலாளர் சங்கத்தின் படகுகள், எழுவதீவு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் படகுகள் ஈடுபட்டதை நாங்கள் வரவேற்பதோடு இந்த படகுகள் போக்குவரத்துக்குரிய மண்ணெண்ணெயை எழுவைதீவு அனலைதீவு எழுவதீவிலே கடல் உணவு கொள்வனவு செய்யும் ஜூதின் அவர்கள் இவர்களுக்குரிய மண்ணெண்ணெயை இன்றைய தினம் வழங்கியிருந்தார். அவருக்கும் நாங்கள்
ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளருக்கே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவு இருக்கும் என அனுரகுமார திசாநாயக்கவிடம் கூறியதாக அவருடைய சந்திப்பின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார்.
தன்னுடைய தேர்தல் பிரசாரத்தின், ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரத்தின் பங்காக இன்று இப்போது யாழ்ப்பாணத்திலே பிரசாரங்களை மேற்கொண்டிருக்கின்றார். அதன் ஒரு அங்கமாக என்னையும் வந்து இன்று எங்களுடைய கட்சியையும் இன்று சந்தித்தார். எங்களுடைய கட்சி அங்கத்தவர்களுடன் நானும் அவரை சந்தித்தேன். சந்தித்த போது அவருக்கு நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை கூறியிருக்கின்றோம். ஒன்று, அவர்கள் எடுக்கின்ற இந்த தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமான தீர்விலே, அதாவது ஒரு அதிகார பிரபலாக்கள் சம்பந்தமாக அவர்கள் எதுவுமே கூறாத ஒரு நிலைமை. அடுத்தது, கடந்த காலங்களில் அவர்களுடைய நிலைப்பாடுகள், முக்கியமாக இந்த வடகிழக்கு இணைப்பு இப்படியான விஷயங்களிலே அவர்களுடைய நிலைப்பாடுகள் சம்பந்தமாக மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியை பற்றி கூறியிருந்தேன். அதே நேரம் அவர் ஒன்று, அவர் ஒரு நியாயமான அதிகாரப்பிரபுக்கள் சம்பந்தமான ஒரு ஒரு பிரேரணையை முன்வைப்பாராக இருந்தால் மக்கள் நிச்சயமாக பரிசீலிப்பார்கள். ஏனென்றால் அவரை தனிப்பட்ட முறையிலும் அவருடைய கட்சியையும் புதிதாக ஒரு மாற்றத்துக்கு ஏற்றதாக பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது என்பதை அவருக்கு விளக்கி கூறினேன். அத்துடன் எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலும் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் 5 கட்சிகள் சார்பாகவும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நியமிக்கப்படுகின்ற போது அதை ஆதரிப்பதான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் அதனுடன் தான் நிற்போம் என்பதையும் அவருக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம். இது தொடர்பாகவும் நான் அவரிடம் கூறினேன். இந்த வடகிழக்கு பிரிப்பு சம்பந்தமாக அவர்களை வழக்கு வைத்த சம்பந்தமாக எடுத்து கூறினேன். அப்போது கூட அவரது அதான் நான் அதை கூறி பொதுவாகவே ஒரு அதிகார பிரபாக்கள் தமிழ் மக்கள் திருப்திப்படுத்தக்கூடிய விதத்திலேயே ஒன்றை முன்வையுங்கள் என்ற ரீதியிலே தான் நான் கூறியிருந்தேன். இல்லை, என்னை பொறுத்தவரையில் அது சுமந்திரனுக்கு இருக்கக்கூடிய கருத்துரிமை. அவர் நிச்சயமாக இதை விரும்பாவிட்டால் அதை அப்படி கூறலாம். அதே போல் சிவாஜிலிங்கம் அவர்கள் கடந்த காலத்திலும் நின்றிருக்கின்றார். அது பொது வேட்பாளராக இல்லை, அவர் தன்னுடைய கட்சியின் சார்பிலே ஜனாதிபதி வேட்பாளராக நின்றிருக்கின்றார். இப்போதும் அவர்தான் பொது வேட்பாளராக நிற்கப் போவதாக இந்த சிவில் சமூகம் தான் இப்போது வேட்பாளரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அறிவிப்பார்களாக இருந்தால் அதிலே எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அவர்கள் அவரைத்தான் தெரிவு செய்கிறார்கள் என்றால் அதிலே ஆட்சேபனை இல்லை. நாங்கள் ஒரு விஷயத்தை கூறியிருக்கின்றோம். சிவில் சமூகம்தான் இப்போது இந்த வேட்பாளரை தெரிவு செய்கின்ற வேலையிலே ஈடுபட்டிருக்கின்றது. நாங்கள் அந்த வேட்பாளரை ஆதரிப்பதாகத்தான் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டும் அப்படியான ஒரு முடிவு தான் எடுத்திருக்கின்றோம். நியமிக்கப்பட இருக்கின்ற அந்த பொது வேட்பாளரை ஆதரிப்பதாக. ஆகவே நாங்கள் இது சம்பந்தமாக முழுமையாக ஜனநாயக தமிழ் தேசிய
2005ஆம் ஆண்டு தேர்தலை நாம் புறக்கணித்த போது எங்களுக்கு பக்கபலமாக விடுதலை புலிகள் என்ற சக்தி இருந்தது. ஆனால் இன்று எங்களிடம் ஒரு சரியான பக்கபலம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். பிரான்சில் தமிழர் வர்த்தக சங்கத்தினர் நடத்திய நிகழ்வொன்றில் புலம்பெயர் தமிழர்களை சந்தித்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
சமூகத்தினுடைய பலமான கரம் இல்லாமல் நிலத்திலே இப்பொழுது எந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்க முடியாது என்ற ஒரு நிலைமை தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலமான சக்தியாக உலக அரங்கிலும் மாறிக்கொண்டிருப்பது புலம்பெயர் சமூகம். அதிலே சில வேளைகளில் தொழில் முனைவோராக வேறு வேறு நபர்கள் அவற்றை கொண்டு போனாலும் கூட இந்த ஒரு வர்த்தக சாம்ராஜ்யம், வர்த்தக சங்கங்கள் பலம் பெறுவது மிகப்பெரிய ஒரு பலமான சக்தியாக அது மாறும். அதிலும் பிரான்சில் இருக்கிற வர்த்தகர்கள் நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பாக ஒரு சக்தியாக முனைவது எங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பலத்தை தரும் என்று நான் கருதுகிறேன். அண்மையில் இன்று எங்களுடைய தேசத்தில் இருக்கிற விடயத்தை நான் புதிதாக சொல்ல வேணும் இல்லை என்றால் ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் பார்க்கிற விடயங்கள் தான். நான் நினைக்கிறேன் என்னை விட கூடுதலாக நீங்கள் இதில் விளக்கம் உள்ளவர்களும் இருக்கிறீர்கள். இன்றைய ஒரு காலகட்டங்கள் இப்போ ஒரு அண்மையில் ஒரு தேர்தலை நோக்கி இலங்கை போய்கொண்டிருக்கிறது. அநேகமாக இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதான்ற இந்த கேள்விக்குறிகள் இருந்தாலும் கூட இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு முதல் அதுக்குரிய சரியான ஒரு உறுதி முடிவு ஒன்று எட்டப்படும்.
அண்மையில் நடைபெற்ற தமிழ் சிவில் சமூகம் சம்பந்தமாக அவர்களுடைய அந்த அங்குரார்ப்பணம் அது எப்படி ஒரு வரவேற்பை பெறும், உங்களுடைய ஆதரவு என்ன மாதிரி இதற்கு நீங்கள் மேலே அதை பற்றி இருக்கா சிறு.
இந்த யாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற சிவில் சமூகத்தினுடைய மக்களவை என்பது நான் நினைக்கிறேன் ஒரு பலமான சக்தியாக அது மாற வேணும். முந்தைய ஒரு காலத்தில் அப்படி ஒன்று இருந்தது. அது சின்ன சின்ன அரசியலாக அது மாறாமல் இருக்கும் வரைக்கும் வெற்றி பெறும். போன முறை அப்படி இருந்தது. அப்புறம் அதில் இருந்த சிலர் வந்து கட்சியாக மாறி அரசியலில் ஈடுபட போயிருக்கல, அது டக்கண்டு இறங்கி விழுந்துடும். எப்பவும் ஒரு சிவில் சமூகம் பலமான சக்தியாக இருந்தால், அரசியலில் ஈடுபடாமல் இருந்தால், அரசியலில் ஈடுபடுறவரையே கட்டுப்படுத்தலாம். இந்த ப்ரெஷர் குரூப் வந்து நாங்கள் அரசியலில் உண்ட படிக்கிறோம் தானே, அமுக்க குழுக்கள். இந்த அமுக்க குழுக்களில் இந்த வர்த்தக சங்கம், சிவில் சமூகங்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவான சக்திகள். இது பொலிட்டிக்கல் ஒரு தியரி. இந்த ப்ரெஷர் குரூப் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. உதாரணத்துக்கு இலங்கையில் வந்து இந்த மகாநாயக்கர்கள் ஒரு பெரிய ப்ரெஷர் குரூப். இப்போ இலங்கையில் இருக்கிற சில வர்த்தக சமூகங்களும் யாருக்கு நிதி கொடுக்குறன்றதுல பெரிய ப்ரெஷரை கொடுப்பாங்க. இப்போ இந்தியாவில் எக்ஸாம்பிளுக்கு அதானி அம்பானி குடும்பம் ஒரு பெரிய ப்ரெஷர் குரூப்பாக மாறிட்டு தான். அவர் நினைக்கிறவர் பிரதமராக வரலாம்ன்ற அளவுக்கு வர்றாரோ இல்லையோ, ஆனால் அந்த அளவுக்கு அந்த அந்த சாம்ராஜ்யம் ஒன்று கட்டி வளர்க்கப்படுது. இப்போ யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வந்தால் அதில் அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் இந்த சிவில் சமூகத்தினுடைய ஏற்பாடுகள் நடந்திருக்கு.
அவர்களுள்ள 2 கூட்டங்கள் 3 கூட்டங்கள் நான் அவர்களோட பங்கு கொண்ட நான் என்னையும் வந்து அழைத்திருந்தவர்கள். எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருந்தது, என்ன மட்டுமன்றில்லை. யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வா அரங்கில் நடந்ததுலையும் நான் போனான். அப்போ கட்சி சார்பாக கருத்துக்களை சொல்ல சொல்லி கேட்டவர்கள். இப்போ நான் அதில் அவர்களுக்கு சொன்னேன், நான் எனக்கு சில உடன்பாடுகள் இருக்குது உங்களுடைய பொது வேட்பாளர் விடயத்தில் எனக்கும் சில உடன்பாடுகள் இருக்குது. அந்த உடன்பாடுகளோடு நான் போகிறபடியால் உங்களோட கருத்துக்களை நான் எதிர்ப்பாக பார்க்கல, நான் அதை சார்பாக பார்க்குறேன். நான் வேறு ஒன்றும் கதைக்கல, அதில் வேறு வேறு ஆட்கள் வேறு கருத்துக்களை சொன்னவர் அதுக்கு வாத கருத்துக்கள் வைக்க நான் போகலை. பிறகு திருகோணமலையில் நடந்ததுலேயும் நான் திருகோணமலையில் இன்னொரு நிகழ்வுக்கு போயிருந்தேன், நான் தந்தை செல்வாவின் நிகழ்வுக்கு. அப்போ அது அன்றைக்கு பின்னரம் அங்கேயும் 5 மணிக்கு நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போ அதுலேயும் பங்கு கொள்ள சொன்னார்கள். அங்கேயும் நான் என்னுடைய கருத்துக்களை, என்னுடைய நியாயங்கள், எனக்கு தெரிஞ்ச விடயங்களை அவரோடு சேர்ந்து சொல்லியிருந்தேன். யாழ்ப்பாணம் இல்லை, நீங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கிற சமய தலைவர்கள், சிவில் சமூகத்தை சார்ந்த வைத்திய நிபுணர்கள், பொறியியலாளர்கள், ஊடகத்துறை சார்ந்தவர்கள் என்று ஒரு சிவில் சொசைட்டி கொஞ்சம் பலமடைந்திருக்கிறார். அது கிட்டத்தட்ட 60 அமைப்புகளை கொண்டதாக இருப்பதாக அந்த பத்திரிகை செய்திகளையும் பார்த்தேன். ஒரு ஒரு பிரிவுகளில் தனிநபர் அமைப்புகள் என்று இருக்கிறார். இப்போ இந்த சிவில் சொசைட்டியில் கூடுதலாக இப்போ திருகோணமலை ஆயர், யாழ்ப்பாண ஆயர் இல்லத்தைச் சேர்ந்த விகாஸ் ஜெனரல், மற்றது சமய தலைவர்கள், இன்னும் இந்து மத சைவ மத தலைவர்கள், ஏனைய தலைவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இது ஒரு தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த 6 அந்த நாணய கைத்த கையில் வச்சிருக்கிற ஒரு விஷயம் இருக்குது தானே. இப்போ முந்தைய ஒரு காலத்தில் விடுதலை புலிகள் இருக்கிற பொழுது, தலைவர் இருக்கிற பொழுது எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது, நாங்கள் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. அவருக்கு பிற்பாடு அது மெல்ல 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 ஸ்பிளிட் பண்ணப்பட்டு போயிட்டு மன்னார் பேராயராக இருந்த ராயப்ப யோசப் அவர்கள்ட்ட அந்த ஆளுமை இருந்தது ஓரளவுக்கு. அவர் அதை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் கூப்பிட்டு கதை அவர் கூப்பிட்டா எல்லாரும் போகக்கூடிய அளவுக்கு ஒரு அவர் மீதான உயர்ந்த மரியாதை ஒன்று இருந்தது. அவரும் ஒரு தமிழ் தேசியத்திலிருந்து கொஞ்சமும் மறக்காமல் அதை கொண்டு போனதால எல்லாருக்கும் அந்த நம்பிக்கையும் இருந்தது. இப்போ இன்றைக்கு அந்த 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 இடத்தை நிரப்புறதுக்கு ஆட்கள் இல்லை. நாங்கள் எல்லாம் தனித்தனி எங்களோட கட்சியை விடுங்களேன், அது 50 கட்சி இருக்கும், ஆட்கள்கிட்ட 50 கருத்து இருக்கும். ஆனால் எல்லாரையுமே இப்படி இருங்க கதைப்போம் என்று சொல்றதுக்கு ஒரு ஒரு தலைமை எங்கள்கிட்ட இல்லாத ஒரு ஒரு குறைபாடு எங்கள்கிட்ட இருக்குது. அப்போ இந்த சிவில் சமூகத்தினுடைய எழுச்சி ஒன்று தேவை. அது எப்படி வரப்போகுது, அதில் எப்படி பலமாக இருக்க போகுதுன்றதை நான் இப்போ ஆர்வம் சொல்ல இல்லை. ஆனால் அப்படி ஒன்று தேவை. அது ஒரு சுதந்திரமான எல்லாருடையும் கதைக்கக்கூடியது. நாளைக்கு சில வேளை அனுரகுமார வந்தாலும் கதைக்கத்தான் வேணும், மஹிந்த வந்தாலும் கதைக்கத்தான் வேணும், அல்லது சஜித் வந்தாலும் கதைக்கத்தான் வேணும், ஏனென்றால் ரணில் வந்தாலும் கதைக்கத்தான் வேணும், எங்களோடையும் கதைக்க வேணும். ஏனென்றால் தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை, தேசிய அபிலாசைகளை, அவர்களுடைய அரசியல் அபிலாசைகளை வெளிப்படுத்துகிற அமைப்பாக இருந்தால் அது ஒரு ஜெனரல் பொடி, அது எலெக்ஷன் கேட்க போகிறது இல்லை. ஆனால் நல்ல பிரசரை கொடுக்குற ஒரு அமைப்பாக இருக்க போகுது.
வவுனியா பழைய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக ஆரம்பித்த குறித்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சம்பள முரண்பாட்டை நீக்கு, 3/2 சம்பள பகுதியை வழங்கு, இலவச கல்வியை தாரை வார்க்காதே, ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய், மாணவர்களின் போசாக்கு நிலையை உறுதி செய், போதைப் பொருளை கட்டுப்படுத்தி பெற்றோரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து, ஆசிரியர் சேவையில் பதவி உயர்வை வழங்கு, கல்வியை தனியார் மயப்படுத்தாதே, இலவச கல்வியை பலியிடாதே, சுற்று நிருபங்களால் சுமையை அதிகரிக்காதே, ஆசிரியர்களின் உரிமையை நிலைநிறுத்து போன்ற கோஷங்கள் எழுப்பியவாறும் பதாதைகளை தாங்கியவாறும் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
நான் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் உபத்தலைவர் மயில்வாகனன் ஜெகதீஸ்வரன். இன்றைய தினம் நாடு முழுவதும் அனைத்து வலயங்களையும் சேர்ந்த ஆசிரியர்கள் சம்பள முரண்பாட்டை நீக்கும் பொருட்டு பாரிய போராட்டங்களை முன்னெடுத்துள்ளார்கள். அந்த வகையிலே வவுனியா மாவட்டத்தை சேர்ந்த வவுனியா வடக்கு, வவுனியா தெற்கு வலயங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள் இன பாகுபாடின்றி முஸ்லீம், தமிழ், சிங்கள ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எமது உரிமைகளை வென்றெடுப்பதற்காக இன்றைய தினம் ஒன்று கூடியுள்ளோம். அந்த வகையிலே எமது பிரதான கோரிக்கையான 2/3 பங்கு எங்களுக்கு வழங்கப்பட வேண்டியுள்ள சம்பள நிலுவையை எங்கள் சம்பளத்தை அதை வழங்க வேண்டும். 2022ஆம் ஆண்டு பாரிய போராட்டத்திற்கு மத்தியில் சுபோதனி அறிக்கையில் முன்மொழியப்பட்ட 1/3 பங்கு சம்பள உயர்வை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அது பிரயோசனம் பெற்ற வகையில் தற்பொழுது காணப்படுகிறது. காரணம், பொருளாதார சுமையால் நாங்கள் வாடி வதங்கியுள்ளோம். அந்த சம்பள உயர்வு எந்த விதத்திலும் பயனளிப்பதாக இல்லை. எனவே மீதியாக உள்ள 2/3 பங்கு சம்பள உயர்வை சம்பள அதிபர் ஆசிரியர்களுக்கு கட்டாயமாக அரசாங்கம் வழங்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இலவச கல்வியை படிப்படியாக தனியார் மயப்படுத்தும் அந்த பொல்லாத செயற்பாட்டை உடனடியாக அரசாங்கம் நிறுத்த வேண்டும். மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் நாடளாவிய ரீதியில் போதைப் பொருட்களின் பாவனை மாணவர்கள் மத்தியில் மாணவர்களின் கல்வியை சீரழிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. அந்த போதைப் பொருட்களை உடனடியாக அரசாங்கம் தலையிட்டு அதை விற்பனை செய்வர்களை விட்டு அதன் முகவர்கள் அனைவரையும் கைது செய்து அந்த மாணவர்களின் நிம்மதியான கல்விக்கு முழுமையாக வழி சமைக்க வேண்டும். எனவே மேற்படி கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த போராட்டமானது முழுமையான தீர்வினை கண்டே ஓயும் என்று இவ்விடத்தில் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வவுனியா மாவட்ட தலைவரும் மத்திய செயற்குழு உறுப்பினர். இன்று நாடளாவிய ரீதியிலே இந்த போராட்டமானது இலங்கையின் சகல வலயங்களுக்கு முன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே இன மத பேதமின்றி தமிழ், முஸ்லிம், சிங்கள அனைத்து ஆசிரியர்களும் ஆசிரியர்கள் என்ற ஒரு குடையின் கீழ் ஒன்று திரண்டு எமது அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலே இந்த சம்பள முரண்பாட்டை நீக்குவதற்காக இன்று கூடியிருக்கின்றோம். இந்த வேளையிலே அரசுக்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றோம். இன்று வலயங்களின் ஊடாக எமது 2/3 பகுதி சம்பளத்தையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று. இது அங்கீகரிக்கப்பட்ட சம்பளம், ஆனாலும் அரசாங்கம் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அடுத்து இந்த இன்றைய தினத்திலிருந்து எமக்கு 2 கிழமைக்கிடையில் வழங்காவிட்டால் நாங்கள் 26ஆம் தேதி சுயின போராட்டத்தின் ஊடாக கொழும்பிலே ஒன்று திரள்வதற்கு உறுதி பூண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அவ்வாறு அரசாங்கம் செய்யாது இதற்குரிய எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கு பணிச்சுமையை, அதாவது சுற்றுநிரூபங்களினூடாக பணிச்சுமையை ஏற்படுத்தி இருக்கின்றது, அதனையும் உடனடியாக நிறுத்த வேண்டும். அதோடு கல்வியை தரகர்களின் ஊடாக தனியார் மயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே தனியார் மயப்படுத்தலை நிறுத்தி இலவச கல்வியை உறுதிப்படுத்த வேண்டும் என்று உங்கள் எல்லாருக்கும் அனைவருக்கும் தெரியும். போதைப்பொருள் பாவனை இலங்கையின் சகல மாவட்டங்களிலும் வியாபித்திருக்கின்றது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு முறையான திட்டத்தை கொண்டு வந்து மாணவரிடையே போதைப் பொருள் இன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும். ஆகவே இவ்வாறு பல கோரிக்கைகளை நாம் முன்வைத்து இன்று இந்த வவுனியா மாவட்டத்தின் வடக்கு தெற்கு வலயம் உட்பட சகல ஆசிரியர்களும் சிங்களம், தமிழ், முஸ்லிம் ஆசிரியர்கள் பெருந்தொகையானோர் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றோம். அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டை நீக்கு,
பெற்றோர் சமூகத்திற்காக இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதாவது இந்த ஆசிரியர் சங்க போராட்டமானது பெற்றோர் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் சம்பள அதிகரிப்பை கோரவில்லை என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். 1997ஆம் ஆண்டு டிசி பெரேரா சம்பள ஆணைக்குழுவின் அடிப்படையிலே எங்களுக்கு வழங்க வேண்டிய, எங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட குறித்த 100இல் 60 வீதமான சம்பள அதிகரிப்பு ஆசிரியர்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்பதற்காகவே ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கின்றனர். அதாவது ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை அதிகம் என்பதனால் அன்று அந்த காலகட்டத்திலே எமக்கு இந்த சம்பளத்தை பின்னர் வழங்குவதாக அன்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு குறிப்பிடப்பட்ட சம்பளமே இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதற்காகவே ஆசிரியர்கள் இன்று போராடி கொண்டிருக்கின்றனர். எனவே இந்த நாட்டிலே இருக்கின்ற அரச தலைவர்களுடைய பிள்ளைகள், ஜனாதிபதியுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகளின் பிள்ளைகளாக இருக்கட்டும், இப்போதைய பிரதமரின் பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது எம்பிக்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது அரச திணைக்கள தலைவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அனைவருடைய பிள்ளைகளுக்கும் கல்வியை வழங்குவது ஆசிரியர்களே.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. நன்றி.